அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அரசியல் களத்தில் ரஜினியினுடைய பெயரை பலரும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அவரை சுற்றி பல நிகழ்வுகள் வந்து நடக்கிறதா நடக்கிறதா வந்து இவங்க விவாதங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து Seeman போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்ததுலேருந்தே வந்து இந்த பேச்சுக்கள் ஆரம்பிச்சிருச்சு. அண்மையில் வந்து ஓ பன்னீர்செல்வம் போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்தார். அதன் பிறகு இன்னும் அதை பற்றி தீவிரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ரஜினி வந்து பாஜகவுக்காக ஒரு வேலை பார்க்குறாரு, பாஜக பக்கம் எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கும் வேலையை வந்து அவர் செய்கிறாரு. அதற்கு தான் வந்து இவங்க தொடர்ச்சியாக போய் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. விரைவில் வந்து இன்னும் சிலரும் கூட வந்து அதில் அந்த அவரை போய் சந்திப்பாங்க. இந்த சந்திப்புக்கு பிறகு தமிழ்நாட்டில் மிக வலுவாக ஒரு எதிரணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து இவங்க சொல்கிறது. இது உண்மைதானா? ரஜினி வந்து இனி அரசியலில் இந்த மாதிரி வேலைகள் செய்வாரா அப்படின்ற கேள்வி எழுது இல்லையா? ஏன்னா Rajinikanth வந்து தீவிரமாக அரசியலில் ஈடுபடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அது பல காலமாக அவர் மனசுக்குள்ளே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலமாக அவர் மனசுக்குள்ளே இருந்தது அது. அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் வந்து வெளிப்படையாக அறிவித்தார். அதன் பிறகு மூன்று ஆண்டு காலம் வந்து அந்த கட்சிக்கான கட்டமைப்புகளை மிக தீவிரமாக உருவாக்குனாங்க. வேறு எல்லா கட்சிகளுமே பார்த்து பயந்தது வந்து அதைத்தான். ஏன்னா ரஜினிக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னாரு, தடால்னு வந்து இந்த அருணாச்சலம் படத்தில் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார்ல, அந்த மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பித்து டக்குன்னு ஒரு எலெக்ஷனில் நிற்பார், அப்புறம் காணாமல் போயிடுவார் அப்படின்ற மாதிரி தான் இவங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மனுஷன் என்னடான்னா, கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வலுவான அடித்தளம் வேணும், அதுக்கு இந்த வேலைகளை செய்யுங்க, குறிப்பாக இந்த பூத் கமிட்டி இவ்வளோ போடுங்க அப்படின்னு சொன்னதுமே வந்து இவங்க ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா பூத் கமிட்டியே வந்து லட்சக்கணக்கில் போட சொல்கிறாரு இருந்தாலும் எப்படிடா இவருக்கு இவ்வளோ டீப்பாக அரசியல் தெரியுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லோருமே பதட்டமானாங்க. எல்லாருமே ரஜினி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து எந்த ஒரு பேதமே இல்லை. அதாவது திமுக சார்பாக உதயநிதி திட்டுறாரு, கலைஞர் தி ஸ்டாலின் திட்டுறாரு, இன்னும் திமுக தலைவர்கள் எல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க ரஜினியை. இந்த பக்கம் பார்த்தா அதிமுக சார்பில் அவங்களும் விமர்சனம் பண்ணுறாங்க. Seeman கேட்கவே வேணாம், ரொம்ப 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 தரம் தாழ்ந்து விமர்சனத்தில் இறங்கிட்டார். இன்னும் சில கட்சிகள் கூட வந்து அவரை விமர்சனம் பண்ணாங்க. இதில் விமர்சனம் பண்ணாமல் இருந்தவங்க ஆச்சரியமாக என்னென்னா பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்க விமர்சனம் பண்ணலை. ரஜினி அரசியலுக்கு வந்தால் வரட்டும், அவரோட கூட்டணி வைப்பீங்களான்னா அது ச அப்போ வரும்போது பார்த்துக்கலாம், அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை அப்போ பார்த்துக்கலாம், இப்படி தான் வந்து அவங்க பதில் சொன்னாங்க. அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் வந்து அவர் வந்து மனமாற அவர் வரவேற்றார். அவருக்கு மனசில் விமர்சனமாக என்ன பட்டுதோ அதையும் சொன்னார். ரஜினியை வரவேற்றது மட்டும் இல்லை, அவர் மீது அவருக்கு என்ன விமர்சனம் இருக்கோ அதையும் சொன்னார். நீங்கள் வாங்க, ஆனால் மதசார்புள்ள அந்த மதவெறி கட்சிகளோடு நீங்கள் வந்து ஒரு நாளும் துணை போயிடாதீங்க, இந்த மண்ணில் அவர்கள் காலூன்றக்கூடாதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறத வந்து திருமாவளவன் வலியுறுத்தினார். இன்னும் சில சிறிய கட்சிகள், காங்கிரஸ் எல்லாம் வந்து அதில் பெருசாக கருத்து சொல்லலை. ஈவி கே எஸ் இளங்கோவன்லாம் வந்து விமர்சனம் பண்ணார். திருநாவுக்கரசர் போன்றவங்களாம் ரஜினியை வரவேற்றாங்க. இப்படி ஒரு சூழல் இருந்தது. அவர் மூன்று ஆண்டுகள் கட்சி கட்டமைப்பை வலுவாக சரி பண்ணி வர்ற அந்த நேரத்தில் கட ஒரு மாத காலம், அந்த ஆண்டில் கடைசியில் ஒரு மாத காலம் அவருக்கு ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அப்படி அந்த ஒரு மாதத்தில் வரேன்னு சொல்லிட்டு அடுத்த இருபது நாளில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மொத்தமாக வந்து அவர் இந்த அரசியல் கனவையை வந்து கலைச்சிட்டார். இனி எந்த காலத்திலும் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதே போல் முடிந்த வரைக்கும் அரசியல் பேசுவதையும் வந்து அவர் தவிர்த்துட்டார். தேவைப்படுகிற நேரத்தில் தேவைப்படுகிற மேடைகளில் அவர் அரசியல் பேசவும் தயங்கினதில்லை. இப்போ அவருடைய நிலைப்பாடு இப்படி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் அவரை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் பொதுவான ஒரு மனிதராக நம்ம இருந்துப்போம். இனிமேட்டு இந்த எந்த அரசியல் சாயமும் நமக்கு வேண்டாம், எந்த தத்துவத்தின் சா சாயமும் நம்ம மேலே யாரும் பூச வேணாம். நம்ம நமக்கு மனசில் படுறதை பேசுவோம். நம்ம இனி சினிமா தான், இறுதி வரைக்கும் சினிமா தான், விரும்பிய படங்களை பண்ணிவிட்டு நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டு இப்போ அது அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கார். ஆனால் அவரை சுற்றி அரசியலுங்கிறது எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அவர் தான் அரசியலை விட்டு விலகிற நேரம் தவிர அரசியல் வந்து அவரை விடலை. இன்னும் இந்த Seeman போய் சந்தித்ததே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, Seeman ஐ பாஜக பக்கம் சேர்க்கறதுக்கு தான் வந்து அவர் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது அவர் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவர் ஏற்கனவே பாஜக சங்கிகள் பக்கம் தான் நிற்கிறாரு. பாஜகவோட பாஜகவை என்னவோட ஏற்றவன் யாருமே இல்லைன்னு அவர் சொல்லுவார். ஆனால் இன்று அவரது நிலைப்பாடு எங்கே நிற்கிதுன்னா, பாஜகவுக்கு மிக இணக்கமான கட்சியாக இருக்கிற முதல் கட்சியே நாம் தமிழர் தான். அதிமுக கூட இல்லை. நாம் தமிழருடைய கொள்கை என்ன, பாஜக கொள்கை என்ன, நாம் தமிழர் கட்சி என்ன விமர்சனம் வைக்கிதோ அதை அண்ணாமலை ஆதரிப்பார். Periyar ஐ திட்டினா இவங்க வந்து வரவேற்பாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரே அலைவரிசை அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு இப்போ. அதனால் ரஜினி அதுக்கான வேலையை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா ஓ பன்னீர்செல்வம், இவங்க வந்து அதிமுகவிலிருந்து விலகி நிற்கிறாங்க, விலகி இல்லை, விலக்கப்பட்டவர்கள். அப்புறம் சசிகலா, இவங்க எல்லாரும் வந்து வெளியில் இருக்காங்க. இவங்க எல்லாரும் திரும்ப அந்த பா அதிமுக அணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு அசைன்மெண்ட் ரஜினிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரஜினி அதை செய்வாரா? ரஜினி அப்படிப்பட்ட இணைப்பு வேலையை எடுத்துக்குவாரா, தரகர் வேலையை எடுத்து போகிறா அப்படின்னா அவர் அதையும் செய்ய மாட்டார். உங்களை வந்து நான் பார்க்கணுன்னு ஒருத்தர் சொன்னால் தாராளமாக வாங்கன்னுவார். இதுக்கு முன்னே இப்போ முதல்வராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் பல முறை ரஜினிக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு வீடு போய் தேடி பார்த்து பல மணி நேரம் இருந்து பேசிட்டு வந்திருக்கார். அவரது அண்ணன், அதை ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருப்பாங்க, மு க அழகிரிய ஸ்டாலினா. அவங்க ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்த காலத்திலேயே இவருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்து இவரை கூப்பிட்டு வர வச்சு பேசுவார். அவரையும் கூப்பிட்டு உட்காத்தி மணிக்கணக்கில் பேசுவார். என்னுடைய நெருங்கிய நண்பர் மு க அழகிரியோடு பேசினேன் அப்படின்றத சொல்லுவார். பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியே வந்து வர வச்சு பேசினார்.
வைகோ பலமுறை வைகோ போய் பார்த்து பேசியிருக்கார். ஸோ தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களில் அவரை சந்தித்து பேசாதவங்கன்றது யாருமே இல்லை. வீடு தேடி போய் அவர்கிட்ட உட்காந்து பேசிட்டு வருவாங்க. அது எதனால் என்ன பேசுவாங்கன்றதால யாரும் சொல்கிறதில்ல, மரியாதை நிமித்தம்னு சொல்லிடுவாங்க. இப்போ இவங்க எல்லாரையும் ஒன்றாக்குறது அவருடைய வேலை, அல்லது இதுக்கான வேலையை செய்கிறதுனால அவருக்கு அதனால் என்ன பெரிய பலன் இருக்க போகுது? ஏன்னா அவர் அரசியல் இல்லை, சினிமா தான் அவருடைய வேலை. சினிமாவுக்கான அந்த வேலைகளில் தான் வந்து அவர் மும்முரமாக இருப்பார். தன்னை பார்க்க வருபவர்கள் அந்த மரியாதை நிமித்தமாக அவரை வந்து பார்த்து, இல்லை அவங்க பே பெரும்பாலும் இந்த சந்திப்புகள் என்ன நடக்குன்னா, நான் அது ரொம்ப நெருக்கமானவர்கள்கிட்ட பேசுகிறத வச்சு நான் சொல்கிறேன். இந்த சந்திப்புகளில் பெரும்பாலும் என்ன நடக்குன்னா, இவங்களை பேச விட்டு அவர் கேட்டு நிற்பார். இது வந்து நானே தனிப்பட்ட முறையில் அவரை சந்திக்கும் போது நான் கூட போயிருந்த அந்த விஐபிக்கள் அவங்கக்கிட்ட அவர் எப்படி பேசினார் அப்படிங்கிறத வச்சு நான் சொல்கிறேன். அவங்கக்கிட்ட வந்து இவர் கேட்பார், கேள்வி கேட்பார். அவங்க சொல்கிறத மணிக்கணக்காக சொல்கிறத கேட்டுக்குவார் அமைதியாக. அவர் குட் லிசனர் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அதுபோல் இவங்க எல்லாரும் போய் பார்க்கும்போது இந்த நடப்பு அரசியல் என்ன நிலவரம், எதை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்காங்க, இது எல்லாம் வந்து அவர் கூர்ந்து கவனித்து கேட்டுப்பார். தேவைப்பட்டால் ஏதாவது ஆலோசனைகள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது இவங்க கேட்டுக்கிட்டால் அவர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இன்றைக்கு ரஜினியோட நிலைப்பாடு. ரஜினியை வந்து இவ்வளோ பேர் போய் பார்த்து பேசிட்டு வராங்க இல்லையா, அதனுடைய பர்பஸ்ன்றது இதுதான். மற்றபடி வந்து அவர் இந்த பாஜக அணிக்குள்ளே இவங்களெல்லாம் சேர்க்கறதுக்கு வேலை பார்க்குறாரு, அல்லது வேறு இந்த வெளியே அரசியல் தரகர்கள் இருக்காங்கல்ல சிலர், அந்த மாதிரி புரோக்கர் வேலை செய்கிறாரு அப்படிங்கிறதுலலாம் எந்த அளவுக்கும் உண்மை இல்லை அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் இப்போ வரைக்கும். இனியும் கூட நிறைய பேர் போய் ரஜினியை பார்ப்பாங்க. சசிகலா பார்க்கலாம், அல்லது தினகரன் பார்க்கலாம், இல்லை பாஜக தலைவர்கள் கூட போய் பார்க்கலாம். பட் எல்லாரையுமே அவர் சந்திப்பார், அவ்வளோதான். எல்லோரும் ஏதாவது ஆலோசனை கேட்டால் சொல்லுவாரே தவிர அவர்களை இணைத்து வைக்கிற புரோக்கர் வேலை மட்டும் அவர் செய்ய மாட்டார்.